வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இலங்கையின் நிறைவேற்றுத்துறை, சட்டவாக்கத்துறை மற்றும் நீதித்துறை ஆகிய மூன்று தூண்களும் சுதந்திர ஊடகத்துறையும் ஜனநாயக கொள்கையின் அடிப்படையில் இயங்க வேண்டியது அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபர் தொடர்பாக தற்பொழுது எழுந்துள்ள சர்ச்சை குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் எமது நாட்டின் நிறைவேற்றுத்துறை, சட்டவாக்குத்துறை, நீதித்துறை ஆகிய மூன்று பிரதான தூண்களும் சுதந்திர ஊடகத்துறையும் ஜனநாயக வழிமுறைகளின் ஊடாகவே செயல்பட வேண்டும். எனவே சட்டமா அதிபரையோ அல்லது ஏனைய அரச உயர் அதிகாரிகளையோ தன்னிச்சையாகவும் எதேச்சைத்தனமான முறையிலும் பதவியில் இருந்து நீக்கும் அரசாங்கத்தின் செயல்பாட்டை நாம் வன்மையாக எதிர்க்கிறோம் என குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும் இந்த தன்னிச்சையான நடவடிக்கை மிகவும் தெளிவானது. இவ்வாறான ஜனநாயகத்திற்கு முரணான செயற்பாடுகளுக்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தினார். இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க தொடர்ச்சியான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் உறுதியளித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜீவா மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையே சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது அவர் இந்த உறுதியை வழங்கியுள்ளார். அத்துடன் டிட்வா சூறாவளி அனர்த்த மீட்பு பணிகளுக்காக முன்னதாக அறிவிக்கப்பட்ட 206 மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர கடனுதவி தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் தற்போதைய கள நிலவரங்கள் தொடர்பில் ஆய்வு செய்வதற்காக இந்த மாதம் இறுதியில் சர்வதேச நாணய நிதிய குழுவினர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், நிபுணர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைத்த முறையான சட்ட கட்டமைப்புடன் கூடிய பொறிமுறையை நிறுவுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குறித்த தரப்பினருடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி தேசிய கல்வி நிறுவனத்தை அடிப்படையாக கொண்ட கட்டமைப்பின் மூலம் கல்வி மறுசீரமைப்புகளை செயல்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கல்களை பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இங்கு எடுத்துக்காட்டின.
புதிய கல்வி மறுசீரமைப்புகளுக்கான தேவையை தமது சங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் நகர்ப்புற பாடசாலைகளில் உள்ள பிள்ளைகளை விட கிராமப்புற பாடசாலைகளில் உள்ள பிள்ளைகளுக்கு புதிய கல்வி மறுசீரமைப்புகள் தேவைப்படுவதாகவும் அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டினர். கல்வி மறுசீரமைப்புகளில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் எடுத்த முடிவை பாராட்டுவதாகவும் அதற்காக தமது ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மேலும் தெரிவித்தனர். இதற்கு முன்னர் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தொடர்ச்சியான பல்கலைக்கழக கட்டமைப்பில் விரிவுரையாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கு வழங்கக்கூடிய தீர்வுகள் உள்ளிட்ட பரிந்துரைகளும் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டன. பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் கல்வியை பாதுகாக்க அரசாங்கம் அதிகபட்ச நடவடிக்கைகளை எடுக்கும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தினார். பல்கலைக்கழக சட்டத்தில் திருத்தம் குறித்து இங்கே கலந்துரையாடப்பட்டது. கடந்த கால அனர்த்த நிலைமையை எதிர்கொண்ட பின்னர் நாட்டின் பொருளாதார பாதுகாப்பு, அபிவிருத்தி உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் கருத்தில் கொண்டு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை அரசாங்கம் தற்பொழுது செயல்திறனாக நடைமுறைப்படுத்தி வருவதாக இங்கே தெரிவித்த ஜனாதிபதி இதற்காக ஆதரவு வழங்குமாறும் பல்கலைக்கழக விரிவுரையாளருக்கு அழைப்பு விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான முன்மொழியப்பட்ட சட்ட வரைவு தொடர்பான திறந்த கலந்துரையாடல் சட்ட மற்றும் கொள்கைகளுக்கான யாழ்ப்பாண கற்கை நிலையத்தின் ஒருங்கிணைப்பில் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளையோர் மற்றும் மகளிர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என ஏறத்தாழ 100 பேரளவில் பங்கு பெற்றிருந்தனர். ஆரம்ப உரையாற்றிய அந்நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி கலாநிதி க. குருபரன் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதி அளித்திருந்ததை சுட்டிக்காட்டி, மேலும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குகின்ற விடயமானது NPPயின் சிங்கள மொழி மூல தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என்றும் விடயத்தினை JVPயின் ஆரம்பகால உறுப்பினர் லயனல் போபகையின் அண்மைய கட்டுரையில் உள்ள விடயத்தினையும் மேற்கோள் காட்டி பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கி புதியதொரு சட்டத்தினை கொண்டுவர NPP அரசாங்கம் தயக்கத்தோடு முன்வந்திருப்பதனை சுட்டிக்காட்டியிருந்தார். தமிழர் தரப்புடைய நிலைப்பாடு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் அதற்கு பதிலீடாக வேறொரு சட்டம் தேவையானது அல்ல என்பதையும் கோடிட்டு காட்டினார். மேலும் தற்போது நிலவுகின்ற தண்டனை சட்ட கோவை, குற்றவியல் நடைமுறை கோவை மற்றும் இதர குற்றவியல் சட்டங்களின் ஏற்பாடுகளில் போருக்கு பின்னரான சமூக நிலைமை கையாளப்படக்கூடியது. அதற்கென தனித்து பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரில் ஒரு சட்டம் தேவையில்லை என குறிப்பிட்டார். சர்வதேச சட்டத்தில் இதுவரை ஏற்கப்பட்ட பயங்கரவாதம் என்ற சொற்றொடருக்கான வரைவிலக்கணம் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டிய குருபரன், குறித்த சட்டத்திலேயே பயங்கரவாதத்திற்கான வரைவிலக்கணமானது மிகவும் நெகிழ்வு போக்கு நிலையிலேயே அனைத்தையும் எதையும் உள்வாங்கலாம் என்ற தொனியில் முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஊரடங்கு உத்தரவுகளை பிறப்பித்தல், பொதுமக்கள் ஒன்று கூட கூடாது என்ற அறிவித்தலை வழங்குதல், கூட்டத்தை கூட்டுவதற்கு தடை விதித்தல் போன்ற அவசரகால தடை சட்டத்தின் தற்காலிக கட்டளைகளை மேற்கொள்ளும் விடயங்களை கூட நிரந்தர சட்டமாக கொண்டு வருவதற்கு முயற்சிக்கப்படுகின்றது என சுட்டிக்காட்டினார். தொடர்ந்தும் கருத்துரைத்த அவையினர், அறகலைய போராட்டத்தின் பயனாக உருவாகிய அரசாங்கம் மீண்டும் ஒரு அறகலையம் உருவாகுவதனை தடுக்கும் விதமாக இந்த சட்டத்தினை உருவாக்குவதாகவும் தமிழ் மக்களினுடைய அரசியல் போராட்டத்தினை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் அச்சுறுத்தும் பாணியிலான சட்ட ஏற்பாடுகளை கொண்டதாக முன்மொழியப்பட்ட சட்ட வரைவு கொண்டிருப்பதாக குறித்த சட்ட வரைவினை தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் கட்சியின் தேர்வு நிலை தலைவருமான நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன் வேலன் சுவாமிகள், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சர்வேஸ்வரன், குரலற்றவர்களின் குரல் மோ கோமகன், கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் இன்பம், யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர் ஜசோதரன், சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மாநாட்டில் உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விவகாரத்தில் தனது அமெரிக்கா முதல் கொள்கையை மீண்டும் ஒருமுறை அதிரடியாக முன்வைத்துள்ளார். தமது உரையில் கிரீன்லாந்தை ஒரு பெரிய அழகான பனிக்கட்டி என வர்ணித்த ட்ரம்ப் அது உண்மையில் வட அமெரிக்காவின் ஒரு பகுதி என்றும் எனவே அது எமது பிரதேசம் என்றும் உரிமை கோரினார். இரண்டாம் உலக போரின் போது டென்மார்க்கிற்காக அமெரிக்கா போராடியதை நினைவுபடுத்திய அவர் யுத்தத்தின் பின்னர் கிரீன்லாந்தை மீண்டும் டென்மார்க்கிடம் ஒப்படைத்தது முட்டாள்தனமானது என சாடினார். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பது தொடர்பாக உடனடி பேச்சுவார்த்தைகளை விரும்புவதாக தெரிவித்த அவர் இதில் தாம் பல பிரயோகத்தை பயன்படுத்த போவதில்லை என ஒருபுறம் கூறினாலும் மறுபுறம் உலக நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையையும் விடுத்தார். நீங்கள் ஆம் என்று சொன்னால் நாங்கள் அதை மதிப்போம், அல்லது நீங்கள் இல்லை என்று சொன்னால் அதை நாங்கள் நினைவில் வைத்திருப்போம் என ட்ரம்ப் எச்சரித்தார். மேலும் நாங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்று நீங்கள் அனைவரும் ஜெர்மன் அல்லது ஜப்பானிய மொழியே பேசிக் கொண்டிருப்பீர்கள் என அவர் குறிப்பிட்ட போது சபையில் இருந்த உலக தலைவர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் அங்குள்ள கனிம வளங்கள் அமெரிக்காவுக்கு முக்கியம் இல்லை என்றும் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான மூலோபாய ரீதியான பாதுகாப்பு தேவைக்காகவே கிரீன்லாந்தை அமெரிக்கா விரும்புகிறது என்று அவர் விளக்கமளித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதிலடி ட்ரம்பின் இந்த பேச்சுக்கு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் இத்தகைய அழுத்தங்களுக்கு பதிலடி கொடுக்க ஐரோப்பிய ஒன்றியம் தனது வர்த்தக பசூக்கா எனப்படும் பொருளாதார தடை ஆயுதத்தை பயன்படுத்த தயங்காது என அவர் எச்சரித்துள்ளார். முன்னதாக கிரீன்லாந்து விவகாரத்தில் ஒத்துழைக்க மறுக்கும் 8 ஐரோப்பிய நாடுகள் மீது 10% இறக்குமதி வரியை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை ஏற்கனவே சர்வதேச வர்த்தக சந்தையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் உயிரியல் விஞ்ஞானம் போன்ற துறைகளில் உள்ள சர்வதேச நிபுணர்களை ஈர்ப்பதற்காக விசா கட்டணங்களை மீள வழங்கும் புதிய திட்டத்தை ஐக்கிய ராச்சியம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள பிரித்தானியாவின் நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு, ஆழ்கடல் தொழில்நுட்பம் மற்றும் தூய எரிசக்தி போன்ற துறைகளில் பிரித்தானியா நிறுவனங்களின் இணைய வரும் நிபுணர்களுக்கான விசா கட்டணங்கள் அரசாங்கத்தினால் மீண்டும் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் சர்வதேச நிறுவனங்கள் பிரித்தானியாவில் தமது கிளைகளை இலகுவாக விரிவுபடுத்துவதற்காக அவற்றுக்கான விசா அனுசரணை உரிமங்களை விரைவுபடுத்தும் புதிய முறை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு பிரித்தானியா ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு நாடு, முதலீடு செய்வதற்கு உலகின் மிக சிறந்த இடம் இதுவே என்ற செய்தியை டாவோஸ் மாநாட்டில் ரீவ்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த மாநாட்டின் போது கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் மீது அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 10% இறக்குமதி வரியை விதிப்பதாக விடுத்துள்ள எச்சரிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் ஈடுபட பிரித்தானியா விரும்பவில்லை என்றும் பதற்றத்தினை தணிக்கவே முயற்சிப்பதாகவும் பிரதமர் ஹேர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவிலிருந்து செல்வந்தர்கள் மற்றும் திறமையானவர்கள் வெளியேறுவதை தடுக்க நாட்டின் பொருளாதாரத்தை இந்த ஆண்டில் வலுப்படுத்துவது இந்த விசா மாற்றங்களின் முக்கிய நோக்கம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அமைதி சபையில் இணைவதற்கான அழைப்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலக தலைவர்கள் உள்ளடங்கிய இந்த அமைதி சபையில் ஒரு உறுப்பினராக நெதன்யாகு இணைவார் என அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. முதலில் இந்த சபை காசா போரை முடிவுக்கு கொண்டுவர உருவானதாக கருதப்பட்டாலும் ஐக்கிய நாடுகள் சபையின் செயல்பாடுகளுக்கு மாற்றாக இது அமையலாம் என்றும் அதன் வரைவு அறிக்கை மூலம் தெரிய வருகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.